2025 யாருக்கு அதிர்ஷ்டம்? நீங்கள் பிறந்த தேதி 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதியில் பிறந்திருந்தாலோ, தேதி மாதம் வருடம் கூட்டி பார்த்து 1, 10, 19, 28, 37, 46, 55 இப்படிப்பட்ட எண்கள் வந்தாலும் சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனோட ஆதிக்கத்துக்கு உட்பட்டு பிறந்திருக்கனால இந்த 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் அனுபவிக்க போறீங்கன்னு பார்த்துடலாங்க. முக்கியமாக இந்த டாரட் சித்திரத்தின் வழியாக உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்கள் அனுபவிக்க போறீங்கன்னு பார்க்கலாங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற அத்தனை விஷயத்தையும் தெரிஞ்சுக்க முடியும். வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்து இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். 2025 பிறக்க போகுது. சில பேருக்கு ஜாதகமே இல்லை, ஆனால் பிறந்த தேதி மட்டும் தெரியும். அப்படிப்பட்ட பல நபர்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஜாதகம் கிடையாது, எங்கள் பிறந்த தேதிக்கு பலன் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக பலன் சொல்ல முடியும். உங்களோட பிறந்த தேதி மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலோ, பிறந்த தேதி மாதம் வருடம் தெரிஞ்சிருந்தாலோ, அதனால் numerology ரீதியாக சில பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதை வச்சு நாங்கள் சொல்லித்தரோம். அது எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகுதுங்கிற விஷயத்த உங்கள் அனுபவத்தில் நீங்கள் அனுபவித்து தெரிஞ்சுக்குங்க. பிறந்த தேதி 1, 10, 19, 28ஆம் தேதியில் பிறந்தவங்க சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சுகள் இருக்கக்கூடிய நாளில் பிறந்ததுனால, நீங்கள் சூரியனுடைய கதிர்வீச்சை கொண்டு இயங்குறதுனால உங்களுக்கு இந்த 2025 எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்குன்னு பார்த்துடலாங்க. இது ஹீப்ரு பிரமிடுன்னு சொல்லுவாங்க. அதை வச்சு இந்த 2025க்கு ஹீப்ரு பிரமிடுன்னு கண்டுபிடிச்சிடலாம். 2025 தொடங்கக்கூடிய மாதம் 1 1 2025, 1 1 2 3 2 2 7 2 3 5 மறுபடியும் 5 4 9 1 9 4, மொத்தமாக 14. இந்த 14னா 5 சுபிட்சம்னு பேர். ஹீப்ரு பிரமிடன் 14 வந்தால் மிகவும் அற்புதமான எண். அந்த எண்ணுடைய சித்திரத்தை உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா புரிஞ்சுக்குவீங்க. இந்த 1/1/2025 ஹீப்ரு பிரமிடன் இப்போ பார்த்தோம். அது 14ஆம் எண் வந்திருக்கு. இந்த 14ஆம் எண்ணுக்கு கால்மின் ஸ்மித் அப்படிங்கிற பெண்ணு டாரட் ஆருடம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. அந்த ஆருடத்தில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு கோப்பையில் இருக்கக்கூடிய நீரை மறு கோப்பைக்கு ஊற்றுற மாதிரி ஒரு கார்டு வரைஞ்சிருக்காங்க. கழுகோட இறக்கையோட வெள்ளை அங்கி அணிந்த ஒரு பெண்மணி, தேஜஸோட முகத்துக்கு பின்னாடி பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒளி வளையம் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த கார்டை உங்களுக்கு சைடில் காமிக்கிறேன். இது அற்புதமான கார்டு, சுபிட்சம்னு பேர். வெள்ளி கோப்பையில் இருக்கக்கூடிய நீரை தங்க கோப்பைக்கு மாற்றிட்டு இருக்கக்கூடிய அற்புதமான கார்டு. பின்னாடி சூரியன் உதயமாயிட்டு இருக்குது. இது எல்லாமே வரக்கூடிய வருடம் இந்த 1, 10, 19, 28ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு சூரியனுக்கும் புதனுக்கும் நல்ல புரிதல் இருக்கிறதுனாலையும் இந்த வருடத்துடைய கூட்டுத்தொகை எண் 2025 கூட்டி பார்த்தீங்கன்னா 9 வரும். 2 2 4 4 5 9. அப்போ இந்த 9ஆம் எண் நெருப்பு கிரகம், சூரியனும் நெருப்பு கிரகம், தங்களுக்குள்ள நட்பு கிரகமாக இருக்கிற ஒரு காரணத்தினால கடந்த ஆண்டை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு சிறப்பான வாழ்க்கையை தான் வாழ போகிறீங்க. ஏன்னா கடந்த வருடம் 2024 கூட்டி பார்த்தா 8ஆம் நம்பர் வரும். நீங்கள் பிறந்தது சூரியனோட ஆதிக்கத்தில். உங்களுக்கு பகைத்தன்மை இருக்கக்கூடிய சனி எப்பயுமே ஒத்து வராது. 1னா சூரியன், 8னா சனி. இந்த சூரியன்கிறது வெளிச்சமான கிரகம், சனி இருள் தன்மை இருக்கக்கூடிய கிரகம். 1 8 இணைந்தால் 18 போர்க்களம்னு சொல்லுவாங்க. அப்போ 1ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு, 10ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு, 19ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு, 28ஆம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் வரக்கூடிய வருடமாக இருக்கக்கூடிய கடந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலில் முடக்கம், சங்கடம், வலி வேதனை, ஏமாற்றம், குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை இல்லாத சூழ்நிலை, குழந்தைகளால சங்கடம், இப்படி பல சங்கடத்தை அனுபவிச்சு கடந்த ஒரு வருஷமா நிம்மதி இல்லாத திருப்தி இல்லாத வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருந்தாலும் வரக்கூடிய 2025 கூட்டி பார்த்தீங்கன்னா 9ஆம் எண் வரதுனால செவ்வாயும் சூரியனும் தங்களுக்குள்ள நட்பு கிரகமாக இருக்கிறனால இந்த ஆண்டு முழுவதுமே மிகச்சிறப்பான வாழ்க்கையை மட்டுமே 1, 10, 19, 28ஆம் தேதியில் பிறந்தவங்க கண்டிப்பாக வாழ போகிறீங்க. குறிப்பாக யூனிஃபார்ம் சர்வீஸ் செய்யக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மருத்துவராக இருக்கலாம், போலீஸ் சார்ந்த துறையில் இருக்கலாம், காவல்துறையில் இருக்கலாம், தீயணைப்பு துறையில் இருக்கலாம், எந்த துறையில் யூனிஃபார்ம் சர்வீஸ் செஞ்சுட்டு இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வும் முன்னேற்றமும் உங்கள் தகுதிக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வருடமாக 2025ஆம் ஆண்டு இருக்க போகுது. இந்த 1ஆம் எண்ணா மெஜிஷியன், சிருஷ்டிகர்த்தான்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த 1ஆம் எண்ணுக்கான வரைபடத்தை பாருங்க, தெரியும். பார்த்துட்டீங்கன்னா மெஜிஷியன், ஒரு மேஜிக் மேனுடைய ஒரு கார்டு வந்திருக்கும். அப்போ இந்த 1ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு ஏன் மெஜிஷியனுங்கிற பேர் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த உலகம் இயங்குறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய முதன்மையான கிரகம் சூரியன். ஜோதிடத்தோட நாயகனே சூரியன். சூரியன் தான் படைப்பாற்றல் இருக்கக்கூடிய மனிதர். அப்போ சிருஷ்டிகர்த்தா அப்படின்னு சூரியனை தான் சொல்லுவாங்க. ஆளுமை இருக்கக்கூடிய, அதிகாரம் இருக்கக்கூடிய, ஒரு படைபலம் நடத்தி செல்லக்கூடிய அற்புதமான ஒரு தலைவன் இருக்கணும் அப்படின்னா அவனுக்கு சூரியன் வளர்த்துருக்கணும். அப்போ சூரியன் யாருக்கெல்லாம் வளர்த்துருக்குதோ அவங்க தான் அரசியல்வாதியா, மிகப்பெரிய உயர்ந்த பதவிகள் இருக்கக்கூடிய மனிதர்களா, ஒரு நிர்வாகத்துறையில் CEO அப்படின்னு சொல்லக்கூடிய உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் வலுத்து இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சினிமா துறையில் கொடிகட்டு பிறக்கக்கூடிய ரஜினிகாந்த் பிறந்த லக்கணம் சிம்ம லக்கணம், சூரியனுடைய லக்கணம். அப்போ அந்த சூரியன் எப்படிப்பட்ட நபர்னா எங்கும் முதன்மை, எதிலும் முதன்மை. அப்போ 1ஆம் தேதியில் பிறந்தவங்களை சிருஷ்டிகர்த்தா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 10ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் அப்படின்னு போட்டிருக்கோம். இது அதிர்ஷ்ட சக்கரம்னு பேர். பார்த்துட்டிங்கன்னா 4 பக்கம் 4 விதமான சில மிருகங்கள் இருக்கிறதாகவும் பறவைகள் இருக்கிறதாகவும் சாத்தான் கீழ் நோக்கி போகிறதாகவும் மேலே எகிப்திய ஒரு மனிதன் உட்காந்துருக்க மாதிரி ஒரு சித்திரம் வரைஞ்சிருக்கு. இந்த 10ஆம் நம்பர் பேர் என்ன? அதிர்ஷ்ட சக்கரம். நீங்கள் ஸ்டார் அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னா நம்பர் 10 வரும். விஜய் அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னா 10 வரும். அந்த 10ஆம் நம்பருங்கிறது என்னென்னா, ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் கீழே இருக்கக்கூடிய மனிதனை மேல் நோக்கி கொண்டு போகும், மேல் இருக்கக்கூடிய மனிதனை கீழ் நோக்கி கொண்டு வரக்கூடிய அதிர்ஷ்ட சக்கரமாக இருக்கிறனால ஒரு மனிதனோட கர்மனைக்குட்பட்டு பாவ புண்ணியத்துக்குட்பட்டு அவனோட வாழ்க்கையில் உச்சத்தை அடைய முடியும், சாதாரண இடத்துக்கும் கீழே போக முடியும். அப்போ அவனோட எண்ணங்கள், விருப்பங்கள், ஆசைகள், அபிலாசைகள் இதை பொறுத்து 10ஆம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் கர்மனைக்குட்பட்டு வாழ்க்கையில் ஜெயிச்சே தீருவாங்க. வருடத்தை கூட்டி பார்த்தீங்கன்னா 2025 அப்படின்னா 9 வரும். அந்த ஆங்கில புத்தாண்டு தொடங்கக்கூடிய தேதி கூட்டி பார்த்தீங்கன்னா 1/1/2025 கூட்டி பார்த்தீங்கன்னா 11 வரும். ஹீப்ரு பிரமிடன் 14ன்னு 5 வரும். அப்போ புதனுக்கும் சூரியன் நட்பு கிரகமாக வருவார், சந்திரனுக்கும் சூரியன் நட்பு கிரகமாக வருவார். 2025ன்னு சொல்லக்கூடிய 9ங்கிற வருடத்துக்கும் சூரியன் நட்பு கிரகமாக வர்றதுனால இந்த 2025ஆம் ஆண்டு சொந்த தொழில் செஞ்சு வாழ்க்கையில் ஜெயிக்க நினைக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் உத்வேகமாக தொழில் தொடங்கினீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சே தருவீங்க. கலை சார்ந்த துறையில் சினிமா, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், கலை, இலக்கியம் இது மாதிரி மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய எந்த துறையில் நீங்கள் போனீங்கனாலும் இந்த 2025ஆம் ஆண்டு 10ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு ஜொலிக்கக்கூடிய ஆண்டாக இருக்க போகுது. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. பலகட்ட போராட்டத்தை கடந்த காலத்தில் அனுபவிச்சிருந்தாலும் கூட இந்த 2025 சிறப்பான காலமாக இருக்க போகுது. அதற்கடுத்து 19ஆம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் நிர்வாகத்திறன் இருக்கக்கூடிய படைப்பாற்றல் மிக்க மனிதர்கள். இந்த 19 பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா வானுலக இளவரசன், மூவுலக வசியம், சூரியன் அப்படின்னு போட்டிருக்கு. 11 சூரியன் உதயமாயிட்டு இருக்குது. ஒரு குழந்தை ஒரு குதிரையில் பயணம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி பின்னாடி நிறையா சூரியந்தி பூக்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த கார்டுக்கு என்ன அர்த்தம்னா, நிர்வாகத்திறன், படைப்பாற்றல் மிக்க மனிதர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 19ஆம் தேதியில் பிறந்திருப்பாங்க. ரஷ்ய புரட்சிக்கு விதையாக இருந்த லெனின் அப்படின்னு பெயரை போட்டு பார்த்தீங்கன்னா 19 வரும். இந்த 19ஆம் தேதியில் பிறந்தவங்க ஒரு நாட்டையே ஆட்சி செய்யக்கூடிய நிர்வாகத்திறன் படைத்தவர்களாக இருப்பாங்க. உலகத்தில் பல முதலமைச்சர்கள், பல நாட்டுடைய தலைவர்களை பொறுத்த வரைக்கும் 19ஆம் தேதியில் பிறந்திருப்பாங்க. இந்த 19ஆம் என்கிறது நிர்வாகத்திறன் மட்டுமல்ல, அரசியல், அரசு சார்ந்த துறை, ஆளுமை, அதிகாரம் இந்த மாதிரி துறையில் சாதிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு தேதி, மாதம், வருடத்தை கூட்டி பார்த்தால் 2 வரதுனாலையும், வருடத்தை மட்டும் கூட்டி பார்த்தீங்கன்னா 9 வரதுனாலையும், ஹீப்ரு பிரமிடன் 5 வரதுனாலையும் உங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்ட நகர்வு நோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக 2025ஆம் ஆண்டு இருக்க போகுது.
கடந்த காலத்தில் சில ஏமாற்றங்கள், தோல்விகள், சங்கடங்கள், வலிகள், வேதனைகள் அத்தனையும் அனுபவிச்சிருப்பீங்க. காரணம் 19ங்கிறது 1 சூரியன், 9னா செவ்வாய். இந்த இரண்டு பேருக்கு பகைத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு கிரகம்னு பார்த்தா சனி. அப்போ 2024 கூட்டி பார்த்தீங்கன்னா 8. அப்போ கடந்த காலத்தில் இந்த 19ஆம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் போராட்டத்தை எதிர்கொண்டு அசிங்கம், அவமானம், கேவலம், வலி, வேதனை, சங்கடங்கள் அனுபவித்திருந்தாலும் கூட உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய 2025 சாதிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால உங்களோட திறமைகள் அத்தனையும் காமிச்சிங்கன்னா உங்கள் திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடச்சி கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்லா இருக்க போகிறீங்க. உங்களுக்கு பிறந்த ஜாதகம் இருக்குது அப்படின்னா ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்த்துக்குங்க. ஆனால் உங்களுக்கு பிறந்த ஜாதகமே இல்லை, உங்களுக்கு பிறந்த தேதி தான் தெரியும்னா கண்டிப்பாக 2025ஆம் ஆண்டு சுபிட்சமான ஒரு ஆண்டாக உங்களுக்கு இருக்க போகுது. கடைசியாக 28ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு இந்த 28 பார்த்துட்டிங்கன்னா ஒரு மனுஷன் கையில் பூமி வச்சுருப்பார். படைப்பாற்றல் மிக்க மனிதர்கள் இவங்க. ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும் இந்த 28ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் சோம்பேறித்தனம், மந்த புத்தியெல்லாம் இருக்கும். நிர்வாகத்திறன், படைப்பாற்றல் மிக்க மனிதர்களாக இருந்தாலும் கூட கொஞ்சம் அசால்ட்டுத்தனமாக இருப்பாங்க. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் உத்வேகமாக துணிஞ்சு ஒரு காரியத்தில் இறங்கி அடித்தாங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சே தருவாங்க. 28 2னா சந்திரன், 8னா சனி. சந்திரனை பொறுத்தவரை ரொம்ப வேகமாக பயணிக்கிற கிரகம். சனியை பொறுத்தவரைக்கும் மிக மெதுவாக பயணிக்கிற கிரகம். இந்த ரெண்டு சேர்ந்தனால குழப்பவாதியாக இருப்பீங்க. கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லவே வேண்டாம். சந்திரனுக்கும் பகைத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு எண் தான் 8. அப்போ நீங்கள் 1ஆம் தேதியில் பிறந்திருக்கிறீங்க, 10ஆம் தேதியில் பிறந்திருக்கீங்க, 19ஆம் தேதியில் பிறந்திருக்கிறீங்க, 28ஆம் தேதியில் பிறந்திருக்கிறீங்க. தேதி, மாதம், வருடத்தை கூட்டி விதி எண் வருது. அதுவும் 1, 10, 19, 28 வருது. உங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் சாதிக்கக்கூடிய பல விஷயங்களை இழந்து தள்ளி போயிருக்கும். உங்கள் அங்கீகாரத்தை தக்க வைக்கிறதுக்கு நிறைய போராடி இருப்பீங்க. பயப்படாதீங்க. இந்த 28ஆம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் சில துரோகங்களையும் சங்கடங்களையும் வலி வேதனைகளையும் ஏமாற்றங்களையும் சந்திச்சிருந்தாலும் கூட வரக்கூடிய 2025 கூட்டுத்தொகை 9ஆம் என்ன இருக்கிறனால பல கட்ட போராட்டத்திற்கு பிறகு வெற்றி நிச்சயங்கிற அடிப்படையில் கண்டிப்பாக ஜெயிச்சே தீருவீங்க. உங்கள் உத்வேகமான எண்ணங்கள்லாம் கடந்த காலத்தில் எவ்வளோ விஷயங்கள் முயற்சி பண்ணி தோற்றுருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் மார்ச் மாதத்திற்கு பிறகு இந்த 28ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு ஒரு பொன்னான காலமாக 2025 ஆங்கில புத்தாண்டு இருக்க போகுது. அப்போ உங்கள் வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் இந்த 28ஆம் தேதியில் பிறந்தவங்க ஒரு விசித்திரமான மனிதர்கள். ஏன்னா ஒரு மந்தமான கிரகம் சனியும் ரொம்ப வேகமாக பயணிக்கக்கூடிய சந்திரனும் இரண்டும் சேர்ந்திருக்கிறனால அமைதியாகவே இருப்பாங்க. ஆனால் வீறு கொண்டு இழந்தாங்கன்னா அவங்களை ஜெயிக்கவே முடியாது. சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் உத்வேகமாக ஒரு காரியத்தில் இறங்குற வரைக்கும் தான் அமைதியாக சாந்தமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் உள்ளே இறங்கி ஜெயிச்சே தீரும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. அப்போ இந்த 1, 10, 19, 28ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கும் தேதி, மாதம், வருடத்தை கூட்டி பார்த்து 1, 10, 19, 28, 37, 46 இப்படி 1ஆம் நம்பர் வரக்கூடிய வரிசையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் இந்த 2025 மிக சுபிட்சமான வளமை தரக்கூடிய ஆண்டாக இருக்க போதுங்க.
உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்தை தொட்டு செஞ்சு ஜெயிக்கிறதா இருந்தால் இந்த 2025ஆம் ஆண்டு 1, 10, 19, 28 வரக்கூடிய தேதிகளிலோ, 9, 27 வரக்கூடிய தேதிகளிலோ, அல்லது 3, 12, 21, 30 வரக்கூடிய தேதிகளிலோ இறங்கி ஒரு காரியத்தை செஞ்சீங்கன்னா அந்த காரியம் உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் வெளிர் பச்சை, நீலம் இந்த ரெண்டு நிறத்தை மட்டும் மோஸ்ட்லி பயன்படுத்தாதீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சிகப்பு, மஞ்சள், ஆரஞ்சு, ரோஸ், சந்தனம் இந்த மாதிரி கலர்களை உங்கள் தொழில் நிறுவனத்துக்காக விசிட்டிங் கார்டில் பயன்படுத்துகிறீங்க, இல்லை தொழில் நிறுவனத்தில் பெயிண்ட் அடித்து வச்சுருக்கிறீங்க, உங்கள் வாழ்க்கையில் இது மாதிரி ட்ரெஸ் அணிஞ்சு ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, உங்களுக்கு சாதகமான முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும் உங்கள் வாழ்க்கையில். அப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அது காமனாக வச்சுக்கோங்க. இந்த ஆண்டு எந்த தேதியில் எந்தெந்த காரியத்தை செய்யணும்னு ஆல்ரெடி கணிச்சு சொல்லியிருக்கிறோம். அந்த தேதியில் முன் முயற்சி எடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த 1, 10, 19, 28ஆம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் கனரக வாகன சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு மிகச்சிறப்பான எதிர்காலம் உண்டு. செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைக்கும். வேஸ்ட்டை காசாக்கக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி, வேர்வை சிந்தி பாடுபடக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி, இந்த 1, 10, 19, 28ஆம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் தகுதிக்கு உண்டான அங்கீகாரம் கிடைச்சி உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. வேலைக்கு தான் போயிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு தேவைக்கு அதிகமாக பணம் இனிமேல் வரும். அதுவே குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை பிரிவினை இதெல்லாம் கடந்த காலத்தில் அனுபவிச்சிருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ஒற்றுமையாக சேர்ந்து வாழ போகிறீங்க. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த மதிப்பெண் எடுக்க போகிறீங்க. விளையாட்டுத்துறையில் சாதிக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. கூட்டு தொழிலில் ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. பெண்கள் விரும்பக்கூடிய அனைத்து தொழிலிலும் அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய வருடமாக இந்த 2025 இருக்க போகுது. பெண்களே தொழில் செய்கிறீங்க அல்லது பெண்களே வேலைக்கு போகிறீங்க, உங்களுக்கு உண்டான உயர்ந்த அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. காரணம் 2025 கூட்டி பார்த்தீங்கன்னா 9 வருடம், 2025 தொடங்கி இருக்கக்கூடிய 1/1/2025 கூட்டி பார்த்தீங்கன்னா 2 வரும். அதே மாதிரி ஹீப்ரு பிரமிடு 5 வரும். இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நட்பு அணியாக இருக்கிறனால உங்கள் வாழ்க்கையில் அபரிமிதமான செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய ஆண்டா இந்த 2025 இருக்க போதுங்க. சூரியனுடைய ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய 1, 10, 19, 28ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு சிறப்பான காலமாக இருந்தாலும் நாங்கள் மேற்கொண்டு சொல்லக்கூடிய தொழில் செய்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் போராட்டமாகத்தான் இருக்கும். டையிங், ப்ளீச்சிங், அயனிங் இது மாதிரி தொழில் செய்கிறீங்க, இது சனியோட தொழிலாக இருக்கிறதுனால முடக்கமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பஞ்சு, நூல் இது மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கும் மிகப்பெரிய அளவில் அடி கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஒன்றுமே பண்ண முடியாது. காரணம் என்னென்னா, இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் சனி அப்படிங்கிற ஒரு கிரகம் உங்களுக்கு பகைத்தன்மை இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால 1, 10, 19, 28ங்கிற சூரியனோட ஆதிக்கம், வருடம் 2025ங்கிற செவ்வாயோட ஆதிக்கம், இரண்டும் நெருப்பு கிரகமாக இருக்கிறதுனால இப்படிப்பட்ட தொழில் செய்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்து கவனமாக தான் தொழில் செய்யணும். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பிறகு சந்திக்கலாம். வணக்கம்.
அடிப்படை ஜோதிடத்தை தெரிஞ்சுக்கணுன்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கேட்டது நினச்சது அத்தனையும் நடக்கும்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்களுக்கு வரக்கூடிய மனைவி அதிர்ஷ்டமானவங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன நோக்கத்துக்காக பிறந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சது இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவு சந்திக்கலாம். வணக்கம்.